வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்டா, நாங்கள் இன்றைக்கி மட்டன் கறி தாங்க சமைக்க போகிறோம். எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்ததுனால அவங்களுக்காண்டி நாங்கள் இன்றைக்கி ஆட்டுக்கறி எடுத்து இன்றைக்கி நாங்கள் சுக்கா செஞ்சு செம்மையான ஒரு சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம மட்டனை வந்து நல்லா சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம அடுப்பில் வந்து மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு போட்டு தண்ணீரை ஊற்றி அவிய விட்டுருவோம். ஏண்டா மட்டன் வந்து நல்லா வேகணும்.
போட்டுட்டு
இப்போ வந்து நம்ம மட்டன் கறியில் வந்து மஞ்சத்தூளை போட்டு நல்லா விரவியாச்சு. இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். இப்போ மஞ்சப்பொடி போட்டு விரவியாச்சு. இப்போ தண்ணீரை ஊற்றி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா மட்டன் கறியை நம்ம அலசி எடுத்துக்கிடுவோம். அடுப்பில் போய் இஞ்சி பூண்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை ஊற்றி அவிய விட்டுருவோங்க. நல்லா மட்டன் வேகணும் சுக்காவுக்கு.
ஏய் வெள்ளையம்மா.
கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம மட்டனை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு. ஏன்னு சொன்னால் கறி அப்போ தாங்க நல்லா வெந்து வரும். இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ கறி வந்து நல்லா அவியறதுக்காண்டி தான் இப்போ அடுப்பில் வச்சுருவோம், விறகு அடுப்பில். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ மூடி வச்சிருவோம். இப்போ ரொம்ப நேரமாக நம்ம மூடி வச்சாச்சு. நல்லா அவிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். கறி வெந்திருக்குது.
நல்லா இப்போ வந்து ஏலக்காய், கருகப்பட்டை, அன்னாச்சி, கிராம்பு எடுத்துருக்கிறேன் தாளிப்புக்கு. கிராம்பு வந்து வெடிக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வாசத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். இப்போ புதினா சேர்த்துக்கிடுவோம். சரி சரி. இப்போ அவிச்ச நம்ம மட்டனை சேர்த்துக்கிடுவோம். தண்ணி ஏற்கனவே நம்ம கறியில் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நான் மல்லிப்பொடி, சீரகப்பொடி, கறி மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம சுக்காவுக்கு உள்ள மசாலா பொடியை சேர்த்துக்கிடுவோம். மட்டன் மசாலா பொடி. உப்புக்கு ரெண்டு மிளகாயை கீறி போட்டுருவோம்.
இப்போ நம்ம நல்லா மூடி வைப்போம். நல்லா வத்தி நல்லா சுக்கா மாதிரி வரையும் நம்ம இறக்கிக்கிறோம்.
வரலன்னு சொல்லிட்டான், வரவே மாட்டேன்னு.
இப்போ திறந்து பார்ப்போம் தட்டை. சுக்கா ரெடி ஆகிருச்சுங்க. இப்போ சுக்கா ரெடி ஆகிருச்சு, நம்ம இறக்கிடுவோம். நல்லா கம கம வாசத்தோட ஆட்டுக்கறி சுக்கா ரெடி ஆகிருச்சு. இப்போ சாப்பிட்ருவோம் இறக்கி வச்சு. இப்போ சுக்கா ரெடி ஆகிருச்சு. நம்ம மல்லி தலையை தூவிக்கிடுவோம். தூவி அப்படியே இறக்கிடுவோம். சுக்கா ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்கிடுவோம்.
சரி, சரி, சரி சரி.
எங்கள் அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க, இன்னும் வரலை. நாங்கள் சுக்கா வச்சு இறக்கியாச்சு. ஆனால் மண் சட்டியில் தான் வச்சுருக்கோம். நல்லா கம கம வாசத்தோடு இருக்குது. இப்போ பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சுக்கா வச்ச சுக்காவை வச்சு கொடுப்போம். அவங்க சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இறக்கலை, இப்படி சுக்காவாக தான் இறக்கியிருக்கோம்.
ரெடியாக.
இன்னைக்கு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பாடுறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டுக்கறியை சுக்கா வச்சு சாப்பிட்றோம். நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி ஆட்டுக்கறி வாங்கி உங்கள் வீட்டில் சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. பிள்ளைகள்லாம் ஆர்வத்தோடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பிணைஞ்சு சாப்பிடுத்தா. இப்போ கறியை சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, கறி நல்லா வெந்துருச்சு. உண்மையிலே சூப்பராக இருக்குது. நல்லா ருசியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு அப்படியே டேஸ்ட்டை சொல்லுவாங்க.
எங்கள் அத்தை மட்டன் சுக்கா வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கு.
ரசம் வச்சுருக்கோங்க.
இந்த மட்டன் கறி சுக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க, நல்லா குடும்பத்தோட ஃபேமிலியாக இருந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். பானு சிஸ்டர் எங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க இன்னமே தான் சாப்பிடுவாங்க. ஏன்டா கேமராமேன் கேமராவை எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவாங்க லாஸ்ட்டில் தான். நான் பிள்ளைகளோட அண்ணனோட இருந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு சாப்பிட்றோம். எங்கள் மாப்பிள்ளை எங்கள் அப்பா எல்லாரும் வந்திருந்தாங்கன்னா அவங்களும் சேர்ந்து சாப்பிட்ருப்பாங்க. அவங்க வர கொஞ்சம் லேட்டாகிருச்சு. அதோட அண்ணன் குடும்பம் வந்துருக்கு. அண்ணன் குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்றோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாகவும் இருக்குது. இந்த மெத்தடுக்கே நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. பாப்பா, இந்த சுக்கா எப்படி இருக்குன்னு நல்லா இன்னொரு முறை சொல்லு.
சூப்பராக இருக்குது.
எங்கள் அண்ணன் வந்து எதுக்கு பேச மாட்டாங்கன்னா, அவங்க வீடியோக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க. வீட்லேயும் சரி வெளி இடத்துலையும் சரி இப்படியே தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பதிலாக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க ரொம்ப வெக்கப்படுவாங்க. எங்கள் அண்ணன் வெளி இடத்துக்கு போனாலும் சரி உள்ள வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி இப்படி தான் இருப்பாங்க சாதுவா. எங்கள் தம்பி குளிக்க போயிருக்கான். குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவாப்புல டிஃபன். சுக்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செமையாக இருக்குது. மட்டன் சுக்கா தான் இது. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் மட்டன் வாங்கி இப்படி சமைச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள். உண்மையிலே சாப்பிட்டுட்டு வேணும்னு தான் கேட்பாங்க. ஏண்டா ஆட்டுக்கறி ரொம்ப சத்தானது. குழந்தையில பாருங்கள் எவ்வளோ சந்தோஷத்தோடு சாப்பிடுது. எங்கள் வீட்டில் நாங்கண்டு இல்லை, எல்லாருமே ஃபேமிலியோட ஆளுக்கு ஒரு வேலையை கொடுத்தோன்னா ஆளுக்கு ஒரு வேலையை முடித்து பார்த்து தருவாங்க. நாங்கள் மொத்தமாக சமைச்சு எங்கள் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலை கொடுப்பேன். அந்த வேலையை கரெக்டாக முடித்து தருவாங்க. அதனால குடும்பத்தோடைய ஒற்றுமை இருக்க போய் தான் நாங்கள் அந்த வேலையை சீக்கிரமாக முடித்து அந்த ருசியான சாப்பாட்டை நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் பாப்பா எல்லாம் விளாட போயிடுவாங்க. விளாண்டுட்டு வந்த உடனே ஒரு வேலை கொடுத்துருவோம். ஒரு ஆளை பூண்டு உரிக்க சொன்னால், ஒரு ஆள் வெங்காயத்தை உரிக்க சொன்னால் உரித்து தந்துடுவாங்க. ஆனால் கட் பண்ண மட்டும் பயப்படுவாங்க. ஏன்னா கத்தி கையில் போட்டுருந்து பயப்படுவாங்க. அதனால நாங்கள் கட் பண்ணிக்கிருவோம்.
எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைகள்லாம் சொன்ன உடனே ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து தருதுகளேன்னு சொல்லிட்டு ரொம்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம். சின்ன வயசுலேயே அவங்கள வேலை பார்க்க பழகி விட்டா தான் அவங்க பெரிய பிள்ளையாக வரத்தட்டிக்கும் அந்த வேலையை வந்து கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை பார்ப்பாங்க. மறுக்கையெல்லாம் மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒத்துழைப்பாங்க, எனக்கு சப்போர்ட்டாக தான். இப்போ வந்து நாங்கள் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் பிள்ளைகளோட எல்லா பேருமே உங்கள் குடும்பத்தோடு இருந்து இப்படி சந்தோஷமாக சமைச்சு உணவு அருந்துங்க. ரொம்ப ஆண்டவர் கொடுத்துருக்காரு அந்த வாழ்க்கையை. நாங்கள் கடைசி வரைக்கும் நாங்கள் பின்பற்றே வருவோம். ரொம்ப எங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிருங்க. ரொம்ப நன்றி.